om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த வெற்றி வேலை தொட்ட உன் கரங்களிலேயே நான் நிச்சயமாக வெற்றியை ஒப்படைக்க தான் போறேன். இத்தனை நாட்களாக நீ ஏங்கி காத்திருக்கும் ஒரு விஷயம் இப்போது உன் மனம் மகிழும்படியாக வெற்றிகரமாக முடிய போகுது. உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன் கஷ்ட காலங்களையெல்லாம் காணாம போக செய்து நீ எதிர்பார்த்த விஷயத்தையே உனக்கு வெற்றிகரமா நல்லபடியா முடிச்சு தரப்போறேன். மோ மனசுலையும் நிறைய விஷயங்களை நினைக்கும் போது கோபமும் எரிச்சலும் ஆத்திரமும் வருது. இருந்தாலும் இந்த உலகத்துல நம்மால எதையுமே சரி செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாய் போய்விடுவது எனக்கு தெரியும். கோபத்துல ஒருத்தரை ஒரு அடி அடிச்சிடுறது எளிது. ஆனா அப்படி கோபம் வரும்போது எழுகிற கையை கட்டுப்படுத்தி மனசை அமைதிப்படுத்தி தாழ்த்திக்கிட்டு, வேணா நம்ம எதுவும் அடிக்கவும் வேணாம் செய்யவும் வேணாம், பொறுமையா இருப்போன்னு உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது என்பது மிக கடினமான விஷயம்தான். ஆனா நீ வாழ்க்கையோட போராடி போராடி அந்த பக்குவத்தையும் சீக்கிரமாக பெற்று விடுவாய் என் செல்வமே. ஏன்னா வாழ்க்கை முழுவதும் நீ அடுத்தவங்க கூட சண்டை போடுறியோ பிரச்சனை பண்றியோ போராட்டம் செய்றியோ இல்லையோ, உன் மனசோட எப்பவுமே உனக்குள்ள ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஓய்வும் கிடைக்க போறதில்ல. சாதாரணமாக நீ விழிச்சிருக்கும் போது மட்டுமல்ல, நீ தூங்கும் போது கூட உன் மனசுல ஒரு போராட்டம் உன்னை விட்டு போக மாட்டேன் என சுற்றி கொண்டிருப்பது எனக்கு தானே தெரியும். அதனால்தானே உன் கனவுல வர்ற விஷயங்கள் கூட உன் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டதா பிரச்சனையையும் கஷ்டங்களையுமே கண்கள்ல வேறு விதமாக காட்டுகிறது. உன் மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அதை உன் அன்புக்குரியவர்களிடம் போய் மனம் திறந்து சொல்லு. ஆனா மனசுல பட்டதையும் நீ யோசிச்சதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேணாம். இதுதான் என் கஷ்டம், இதோட தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன்ற அந்த விஷயத்தை மட்டும் சொன்னா போதும். எப்போதுமே உன் வாழ்க்கையில நல்லது கெட்டது இரண்டுமே நடக்கதான் செய்யுது. ஆனா நல்லதை அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி சந்தோஷப்படலாம் நினைச்சீனா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மறுபடியும் வந்துருது தானே. அதுக்கு பதிலாக கெட்ட விஷயத்தை, உன் வாழ்வில் நடந்த கஷ்டமான விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அவங்க அதை கேட்குறாங்களோ இல்லையோ, சரி செய்கிறாங்களோ இல்லையோ, உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த கெட்டதை அடுத்தவர்களிடம் சொல்லும் போது அங்கு ஒரு வகையான எதிர்மறையும் நேர்மறையும் சேர்ந்து ஒரு வகையான ஆற்றல் பரவி உனக்கு அந்த கஷ்டமே காணாம போயிடும். இதுதான் உண்மை என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில இதை ஒரு முறை சோதனை செஞ்சுதான் பாரேன். நல்லதை அடுத்தவங்க கிட்ட சொன்னா பிரச்சனைகள் வரும். ஆனா கெட்டதை அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அது கூடிய சீக்கிரமே கண் திருஷ்டி போல விலகி போய் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி உன் மனசுக்கும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே யாருக்கு நல்லது நடந்தாலும் அதை பொறுத்து கொள்ளக்கூடியவர்களாக கிடையாது. ஆனா கெட்டது நடந்தா அதுக்காக சந்தோஷப்படுவாங்க. அப்படி நீ கெட்டதை பற்றி அடுத்தவர்களிடம் சொல்லும் போது அவங்க மனசு சந்தோஷப்படுதோ இல்லையோ, ஆறுதல் அடையுதோ இல்லையோ, அவங்களுக்கு ஏதோ ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தி என்பது உன் பிரச்சனைகளை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பது இந்த உலகத்தில் பல பேர் அறியாத பிரபஞ்ச சக்தியின் சூட்சுமமான ரகசியம். முதல்ல உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும்னா உன்னுடைய மனசை, உன்னுடைய சொந்த மனசை நீ புரிஞ்சு வச்சுக்கணும். உன் மனசு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இரண்டு விதமான தீர்வுகளைத்தானே உனக்கு கொடுக்குது. அந்த இரண்டு தீர்வுகளை எதை ஏத்துக்கிறது, எதை செய்யறது, எதை வேணான்னு யோசிச்சு யோசிச்சு மறுபடியும் நீ குழம்பிதான் போற. அதனால முதல்ல மனசு ரெண்டு விஷயங்களை சொல்லும் போது அதுல எது இப்போதே உனது சூழ்நிலைக்கு சரியா வரும்னு யோசிச்சு அதை பின்பற்ற முயற்சி செய். உன்னால எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் என்ற உண்மையை உன் மனதில் நீதான் உணர்த்த வேண்டும் என் செல்வமே. உன் மனம் உன்னை முழுவதுமாக நம்பும் வரை, நீ நூறு சதவீதம் உண்மையிலேயே அதை நம்பும் வரை உன்னால எந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியாது. நீயாகவே ஒரு பிரச்சனை சரியாயிடும்னு முழு நம்பிக்கை வச்சினா, இந்த கஷ்டமெல்லாம் என்னை விட்டு காணாம போயிடும்னு முழுசா நம்புனினா அதை உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வைப்பேன். ஆனா அப்படி நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக சந்தேகப்படுவதும் மனம் சஞ்சலப்படுவதும், ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு அதையே நினைச்சு யோசிப்பதும் ஆழமாக சிந்திப்பதும் உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து அடுக்கடுக்கான பிரச்சனைகளை மட்டும்தான் உண்டு பண்ணும். ஏன் தெரியுமா? உன் மனசு எப்பவும் எதை யோசிக்குதோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். உன் மனசு எல்லாம் நல்லதா நடக்கும் நம்பிக்கை வச்சா உன் வாழ்க்கையில நடக்கிறது அடுத்தடுத்து நல்லதாக நடக்கும். அதுவே உன் மனசு ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு கஷ்டம்னு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் பற்றி யோசிக்கும் போது அதை சம்பந்தப்பட்டமாக தான் உன்னுடைய மனசு யோசிச்ச விதத்தில் தான் உன் வாழ்க்கையில மேலும் மேலும் பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால உன் வாழ்க்கையில நீ எது நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை முழுசா நல்லதா நடந்துரும்னு நம்பு. உன் மனசை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்குது. உன் வாழ்க்கை உன் மனதின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசுல எப்ப எதை யோசிச்சாலும் நம்பிக்கையோடு நேர்மறையாக நல்லதாக நடக்கும் என்ற விதத்தில் யோசிக்க பழகு. அதே நேரத்துல உன் மனசு உனக்கு நல்லதையும் கெட்டதையும் ஞாபகப்படுத்தும் போது கெட்டதையெல்லாம் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ஆளாயிரு. கெட்டது ஞாபகத்துக்கு வரும்போதே அதை அடித்து அழித்து அடிமனதில் போட்டு அமுக்கிவிடு என் செல்வமே. உன் மனம் உன்னை அடிமைப்படுத்த நினைத்தால் அதிலிருந்து நீயே உன்னை விடுவிச்சுக்கோ. நீ யோசிக்கிறத நீ நினைக்கிறத தான் உன் மனசு யோசிக்கணும். உன் மனசு உனக்கு நல்லதையும் கெட்டதையும் சொல்லும் போது உன் மூளை வழியாக உன் மனசை நீ கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நல்லதே எனக்கு நடக்கும்னு நம்பிக்கையை உன் மனசுக்குள்ள ஆழமாக புகுத்து. ஏன்னா உன்னை தவிர வேறு யாராலையும் உன் மனதை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவது என்பது மிக கஷ்டமான விஷயம். நீ நினைச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு வகையான மனதின் மாயைகள் தான். நீயே பாரு, ஒரு விஷயம் நல்லா நடந்துகிட்டு இருக்கும், நீ நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருப்ப. ஆனா நீ உன் மனசுல ஐயோ நம்ம ரொம்ப சிரிச்சிட்டோமே, ஏதாவது தவறு நடந்துருமோ நினைச்சாலும் சரி, அல்லது இந்த விஷயம் நல்லா போய்கிட்டு இருக்கே நாளைக்கே ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நினைச்சாலும் சரி, நிச்சயமா மறுநாளே அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நீ எந்த விஷயம் சந்தோஷமா நடக்குது அழுதுருவோமோ கஷ்டப்படுவோமோ நினைச்சியோ அதுவும் அப்படியே நடக்கும். ஏன்னா உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கும் உன் மனசுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது என் செல்வமே. வாழ்க்கையில கத்துக்கிற வேண்டிய பாடங்களை எப்போதும் கத்துக்கிட்டு தான் இருக்கணும். புத்தகத்துல படிக்கிறது மட்டும் பாடம் கிடையாது. நீ பார்க்குற விஷயங்களையும் கேட்கிற விஷயங்களையும் எத்தனையோ விதமான கற்றல்களையும் கத்துக்க வேண்டிய விஷயங்களையும் நான் உன் கண்ணு முன்னால வச்சுதான் இருக்கேன். கற்றலை நிறுத்தும் எவரும் அவங்க இருபது வயசு ஆளா இருந்தாலும் சரி, எண்பது வயசு ஆளா இருந்தாலும் சரி, அவங்க கற்றலை தொடர்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. எப்போ கத்துக்கிறத நிறுத்திட்டாங்களோ, விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது போதும் நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரவே வராது. உன் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா எல்லாத்தையுமே கத்துக்கோ, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. பார்க்குற எல்லா விஷயங்கள்ல இருந்தும் உனக்கு தேவையானதையும் உனக்கான நல்லதையும் உனக்கு சம்பந்தமானதையும் பற்றி மட்டும் யோசிக்க கத்துக்கோ. அன்பும் இரக்கமும் நிறைந்த இதயம்தான் மன வலிமையோடு கூடியது. மன வலிமையும் மன உறுதியும் மகிழ்ச்சியும் இருந்தாலே உன் வாழ்க்கையில மிக மன நிம்மதியோடு நீ சந்தோஷமா அமைதியா வாழ முடியும். எப்போதும் எல்லா இடத்திலும் எல்லாருக்கும் தேவையான அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் கொடு. ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நீ அதை அதிகரிக்கலாம். உன் அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் மனிதாபிமானத்தையும் புரிந்துக்காத மனிதர்களிடத்துல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயத்தனப்பட்டு எல்லாவற்றையும் அவர்களுக்காக செஞ்சுக்கிட்டே இருக்க வேணாம். ஏன்னா உன்னை புரியாத மனிதர்களுக்கும் உன்னுடைய அருமை பெருமை தெரியாத மனிதர்களுக்கும் நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் அதில் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை என் செல்வமே. உன் மனசு அமைதியா தூய்மையா இருந்தாலே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் செய்வதை உன்னால் உணர முடியும். வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல நாளிலேயே உன் மனம் எதிர்பார்த்ததை உன் கையில் நான் தருவேன்.